கொஞ்சம் ஜோதிடம் சார்ந்தும் நிறைய ஆன்மீகம் சார்ந்தும் ஆஹ் வீட்டுல இருக்கிற வச்சே எப்படி நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் மூலமாக நம்ம நினைத்த நேரத்தில் நினைத்த மாதிரி பணத்தை ஈர்த்து கொள்ள முடியும், மகாலட்சுமி வசியம் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம். இன்னைக்கு எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காசு பணம் துட்டு மணி மணி தான் எல்லாருக்கும் தேவைதானே. அது இருந்தா மட்டும்தானே எல்லாமே நிகழுது. இப்ப இருக்கிற காலகட்டத்தை அது இல்லாட்டி யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. உட்காந்து பணம் வரணும் அப்படின்னா வந்துருமா? அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குல்ல, ஒவ்வொன்றுக்குமே ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல. ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் அதை நம்மளால ஈர்த்து கொள்ள முடியும். அந்த வகையில பார்க்கும்போது நினைத்த நேரத்தில் நினைத்த மாத்திரத்தில் உங்களுக்கு தேவைப்படுகிற பணத்தை நீங்கள் வசீகரித்துக் கொள்வதற்கு ஒரு சின்ன வழிமுறை சொல்றேன். அதை தாண்டியும் ஒரே ஒரு மந்திரம் சொல்றேன். இந்த ரெண்டை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எப்பெல்லாம் பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஒரு வாரத்திற்குள் நீங்கள் நினைத்த பணம் வந்து சேரும். வேணா பாபா முத்திர மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமா, வருதா இல்லையான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, நல்லா ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு A four sheet white paper எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் பேப்பர்ல கல்லுப்பு இருக்குல்ல, அந்த கல்லுப்பை வச்சு நல்லா நாலு பக்கமும் அந்த ஒயிட் பேப்பர் ஃபுல்லாமே கல்லுப்பு வச்சு ரப் பண்ணிக்கோங்க. நல்லா தேய்த்து விட்டுக்கொள்ளுங்க. எப்ப தேய்க்கணும்? வெள்ளிக்கிழமை ஒரு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள.